மீன லக்னத்திற்கு சந்திரன், செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் சுபகிரகங்கள் ஆகும். சூரியன், புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகங்கள் பாவ கிரகங்கள் ஆகும். செவ்வாயும் குருவும் இந்த லக்னத்திற்கு யோகத்தை செய்வார்கள். இந்த செவ்வாயும் குருவும் கூடியிருந்தால் பிரபல யோகத்தை கொடுக்கும். சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய இந்த கிரகங்கள் மாரகஸ்தர்கள் ஆகும். செவ்வாய் கொல்லாது, சூரியன் முதலானவர்கள் கொல்வார்கள். மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இந்த கிரகங்கள் இருந்தால் மாரகத்திற்கு சமமான கண்டத்தை கொடுப்பார்கள்.